Sadhguru வணக்கம். எனக்கு வந்து உங்களுடைய இந்த ஒரு இந்த அத்தனைக்கும் ஆசைப்படு அப்படிங்கிறது வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு இது. அது எப்படி அத்தனைக்கும் ஆசைப்பட முடியும்? அல்லது நீங்க சொல்ற அந்த அத்தனைக்கும் ஆசைப்படுங்கிறது என்ன? நீங்க உங்களுடைய உங்களுடைய டீச்சிங்ஸ் அல்லது உங்களுடைய அறிவுரைகள் அதோடைய ஆரம்பம் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஏதோ ஒண்ணு தனிப்பட்டதுக்கு ஆசைப்படுறதுனால எங்கெங்கயோ ஓடுறாங்க மக்கள். அத்தனைக்கும் அத்தனை மேலே உங்களுக்கு ஆசை வந்துச்சுன்னு என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க?
அத்தனைனா மெட்டீரியலிஸ்டிக்
எல்லாமே, பிரபஞ்சமே, பிரபஞ்சம் பிரபஞ்சத்துக்கு மூலமானது எல்லாமே தானே அத்தனை. என்ன அத்தனை மேல உங்களுக்கு ஆசை வந்துச்சு ஆசை வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க?
சரி, இப்ப எதையாவது ஒண்ணு விடணுங்கிறது தானே நம்முடைய.
இல்ல இல்ல, உங்களுக்கு அத்தனை மேல ஆசை வந்துருச்சு. இப்போ ஏதோ ஒண்ணு மேல ஆசை அப்படி இல்ல, அத்தனைக்கும் ஆசை வந்துருச்சு உங்களுக்கு. இப்ப என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க? கொஞ்சம் கற்பனை பண்ணி சொல்லுங்க எனக்கு.
ஒரு என்ன மாதிரி ஒரு சாதாரணமா நான் பாக்குறேன்,
எல்லை இல்லாத பிரபஞ்சத்து மேல அதுக்கு மூலமானது மேல உங்களுக்கு ஆசை வந்துருச்சு, என்ன பண்ணுவீங்க?
அப்ப அதை மட்டும் நோக்கி போகிறது.
அது மட்டும் இல்லை, அத்தனை இது
இல்ல, இது கஷ்டமானது. என்னது இந்த அந்த அத்தனைங்கிறது என்னங்கிறது எனக்கு புரிஞ்சதுன்னா,
எப்ப எப்ப மனிதனுக்குள்ள அத்தனை பத்தி ஆசை வருதோ அவனை கண்ணு மூடி அமைதியா உட்காந்துக்குவான். இப்ப என்ன பண்ணுவான்? எது தேவையோ அது பண்ணுவான். சூழ்நிலைக்கு எது தேவையோ, எல்லாருக்கும் நல்லதுக்கு எது தேவையோ அது பண்ணுவான். அது ஆசைனால இல்ல, சூழ்நிலை தேவை இருக்குது அதனால எடுத்து பண்றது. எப்போ அத்தனைக்கு ஆசைனால ஒண்ணுதான், ஆசை இல்லாம இருக்கிறதுன்னு ஒண்ணுதான். ஆனா ஆசை இல்லாம இருக்கிறது முடியாது. சும்மா அது ஒரு போதனை தான், அது எப்பவுமே நடக்காது. எனக்கு ஆசை வேண்டான்றது கூட ஒரு ஆசை தானே.
ஆமா ஆமா ஆமா.
இது அத்தனைக்கு ஆசைன்னு என்னன்னா, எப்படியோ ஆசைப்படுறீங்க, எதுக்கு சின்ன சின்ன ஆசை, எல்லை இல்லாம பண்ணிக்கலாமே. எல்லை இல்லாத ஆசை எப்போ வருதோ அப்போ மனிதனுக்குள்ள ஒரு நிகிரகம் அது வருது. என்னன்னா நோக்கமில்லாத ஒரு ஒரு அமைதி. எப்போ நோக்கம் இல்லாம இருக்கிறானோ இப்போ என்ன பண்ணுவான்? சூழ்நிலைக்கு என்ன தேவையோ அது பண்றது தானே.
ஆமா.
தனிப்பட்ட எனக்கான ஒரு நோக்கம் இல்லை இப்போ. இப்போ என்ன பண்றது? எல்லாருக்கும் எது தேவையோ அது பண்றது தானே.
இல்லதான் அந்த அந்த அதாவது தனக்குன்னு ஒரு ஆசைங்கிறதுல இருந்து நகர்ந்து அத்தனை பேருக்கும் நல்லது செய்யறதுங்கிறப்ப
அப்படி இல்லை. இது நல்லது செய்யறது பத்தி இல்ல. எப்போ நம்ம ஆசை ஆசைன்றது இவ்வளவுதாங்க. ஆசைன்றது என்னன்னா, மனிதனுக்கு இப்ப எங்க இருக்கிறானோ அடுத்தபடி போகணும் ஒரு ஆர்வம்.
ஆமா. வெறும் என்ன இல்லையோ அது தனக்கு வேணுங்கிற
அப்படியும் இல்ல. இப்ப அவனுக்கு என்ன தெரியுமோ, அவனுக்கு பணம் மட்டும் தான் தெரியும்னா இன்னும் கொஞ்சம் பணம்னு நினைப்பான்.
சரி.
சொத்துன்னு சொத்துன்னு நினைப்பான், அறிவுன்னு அறிவுன்னு நினைப்பான். ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு கரன்சி.
ஆமா.
முக்கியமா என்னன்னா, நாம் இருக்கிற இடத்துல இருந்து இன்னும் கொஞ்சம் வளரணும்னு ஆர்வம்.
ஆமா.
கொஞ்சம் வளர்ந்தா முடிஞ்சு போயிடுமா?
அப்புறம் அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் வேணும்னு.
அதுக்கப்புறம் இன்னும் நான் சொல்றது என்னன்னா, எப்படியும் நீங்க அத்தனைக்கு தான் ஆசைப்படுறீங்க, ஆனா இன்ஸ்டால்மெண்ட் இன்ஸ்டால்மெண்டா போறீங்க, ஒரே தடவை போய்க்கலாமேன்னு சொல்றேன் நான்.
கரெக்ட். சரி.
இன்ஸ்டால்மெண்டா போனா அத்தனை போக முடியுமா? What you're seeking is infinite.
ம் ம்
If you seek infinite in installments, you will never get there.
ம் அதனால ஒட்டுமொத்தமா ஆரம்பத்திலேயே ஒரேடியாக.
ஆமா, எப்படியும் அங்க போகணும்னு ஆர்வம், ஒரே தடவை போய்க்கலாமே.